Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், ராசி பலனுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கீங்கன்னு தெரியும். ஸோ குரு பெயர்ச்சி வந்து நம்ம வந்து குரு பெயர்ச்சியும் இந்த மாதம் சேர்த்தே வந்து ஐயா வந்து படிச்சு சொல்லியிருக்காரு. மேஷம்லேருந்து கன்னி வரையும். ஸோ அடுத்து மீதம் உள்ள துலாமிலிருந்து மீனம் வரையும் எப்படி இருக்க போகுது, இந்த குரு பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் METRO PEEP நேயர்களும் கொரோனா கொடேசிலும் இன்னைக்கு அகஸ்தியன் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், மீதி பேலன்ஸுக்கு இந்த 6 ராசிகள் எப்படி இருக்குன்னு சார்?
கண்டிப்பாக தனுசு ராசி பர்டிகுலராக மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் மூணுமே நல்லா இருக்கு. ரொம்ப பலமாக இருக்கீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு 7ஆம் இடத்துல குரு, திருமண தடைகள் நீங்கும், வழிகள் வரும், பலத்தை பெருக்கும், நல்ல பலமாகக்கூடிய நிலைமையில் வரும். அரசாங்க தொழிலில் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். அது இல்லாமல் எதிர்பாராத பண வரவுகள் வரும். எப்பயோ விட்டுப்பட்ட பணங்கள் உங்களுக்கு கையில் வந்து கொடுப்பாங்க. இடங்கள் வாங்கக்கூடிய நிலைமைகள், இடம் வாங்கிட்டு இருக்கிறோம் இல்லை இடம் வாங்கக்கூடிய நிலைமைகள் அவங்களுக்கு வந்திருக்கும். அந்த மாதிரியா இந்த ஒரு மாத காலங்கள் இந்த குருவோட பார்வை நல்லா இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. 3ஆம் இடத்துல ராகு, அண்ணன் தம்பிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன குழப்பங்கள், இடம் மூலியமாவோ இல்லை உறவுகள் முறை குழப்பங்கள் ஏற்படும். அதுக்கான வழிமுறைகள் பூர்வமாக பாக்கியாபதி 9ஆம் இடத்துல போய் கேது உட்கார்ந்ததுனால இந்த கேதுக்கான பிரீத்தி பண்ணுறது நல்லது. ஏன்னா அப்பா உடம்போ இல்லை அப்பாவோட செலவுகளோ சின்ன மெடிக்கல் செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு. ஆனால் ரொம்ப பலங்கள் இருக்குது. குரு வழிபாடு, குருவுக்கு பிரீத்தி பண்ணுங்க. அதே நேரத்தில் சிவ வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாமல் ஆஞ்சநேயரை வணங்க. இது மூணுமே ஒரு பெரிய பலன்கள் நம்மளுக்கு காத்திருக்கு.